ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி பதினாறாவது நாமாவளியாக ஓம் பவநாசனாய நமாஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சம்சார பந்தத்தை அழிப்பவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது பிறவி பிணியை அழிப்பவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. பவ அப்படின்னா அதாவது எழுகிற, உண்டாகின்ற அப்படின்னு அர்த்தம். இந்த ஜீவனுக்கு ஏற்படக்கூடிய பிறப்பு, நோய்கள், பல துன்பங்கள் இதெல்லாம் எங்கேருந்து தோன்றுகிறதோ அந்த இடத்தினுடைய அந்த சக்தியை அழிப்பவர் குமார பரமேஸ்வரன். அதனால்தான் வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் அப்படின்னுவார். அப்படி எல்லாத்துக்கும் ஆதாரம் ஒரு வித்து இருந்தால் தானே எல்லாத்துக்கும் தோற்றம் ஒன்று இருக்கும். அந்த வித்தாக இருக்கக்கூடிய அந்த வினைகளை போக்கக்கூடியவன் குமார பரமேஸ்வரன். அதனால்தான் அவருக்கு பவரோக வைத்தியநாதன்னு பேர். இந்த தோன்றக்கூடிய பல்வேறு விதமான நோய்கள், கடன்கள், பல்வேறு விதமான துன்பங்கள் இதெல்லாம் போக்கக்கூடியவர், சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்றக்கூடியவர். இந்த அம்பாவை வர்ணிக்கும் பொழுது லலிதா சஹஸ்ரநாமத்தில் சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயை நமகான் வரும். பங்கம்னா சேறு, சம்சார பங்கம், அந்த சேற்றிலிருந்து கரையேற்றக்கூடிய பண்டித குரு வடிவமாக அம்பாள் இருக்கா அப்படின்னு. அப்பேற்பட்ட அவளுடைய குமாரன் இவர் எப்படி இருக்கார் அப்படின்னா அந்த உண்டாகிற அந்த ஜனனத்தையே போக்கக்கூடியவர். அதனால தான் அவர் எப்பேற்பட்ட தோஷங்களையும் போக்கி பவரோக வைத்தியநாதனாக இருக்கார். முக்திக்கு ஒரு வித்தாக இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். முக்தி அப்படின்றது எல்லா துன்பங்கிருந்தெல்லாம் விடுபடுறது, பிறப்பு ஜனன மரணத்திலிருந்தெல்லாம் விடுபடக்கூடியது. அப்பேற்பட்ட முக்திக்கு ஒரு வித்தாக இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவருடைய சரணாகதி அடைந்தால் திருப்பி ஜனனமானது இருக்காது. அப்பேற்பட்ட அந்த உயர் கதியை கொடுப்பார். அதனால தான் சிவ சாயுஜ்ய பதவி மாதிரி குஹ சாயுஜ்ய பதவி அடைந்தார் பாம்பன் சுவாமிகள். அது மாதிரி இறைவனோடு இரண்டரை கலக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பார். நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற அப்படின்னு திருப்புகழில் வர்ணிப்பார். அப்படி முருகப்பெருமான வழிபாடு செய்தால் அவர் என்ன பண்ணுவாராம், சம்சார பந்தத்தை அழிப்பார். அதாவது பிறவி பிணியையே அழித்து விடுவார். அப்பேற்பட்ட பெரும் ஆற்றல் உடையவர் அப்படின்றது தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பவநாசனாய நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.